kovai மாநகராட்சிக்குட்பட்ட வெள்ளலூர் பகுதியில் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக குப்பை கிடங்கு நெருக்கடியான பிரச்சனையாக மாறியுள்ளது. இப்பிரச்சனையை விரைவில் தீர்க்க கோரி வெள்ளலூர் குப்பை கிடங்கு எதிர்ப்பு குழு கூட்டமைப்பு அமைப்பினர் மனித சங்கிலி போராட்டம் நடத்தினர். போராட்டம் பைபாஸ் சாலை பாலம் முதல் வெள்ளலூர் வரை நடைபெற்றது. இதில் ஸ்ரீராம் நகர், அன்பு நகர், கோணவாய்க்கால் பாளையம், மகாலிங்கபுரம், மேட்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து பல்வேறு அமைப்புகளின் உறுப்பினர்கள் மற்றும் குடியிருப்போர் நலச்சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். குப்பை கிடங்கின் காரணமாக இப்பகுதியில் நிலத்தடி நீர் மாசடைந்து பலவித தொற்று நோய்களும் பரவியது. மக்கள் தினமும் துர்நாற்றத்தால் அவதிப்பட்டு வருகின்றனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு கோரினார்கள்.
நான் ரேணுகா தேவிங்க, ஸ்ரீராம் நகர், போத்தனூர், coimbatore தெற்கு பகுதியில இருந்து பேசுறோம். என்னன்னா இங்க குப்பை கிடங்கு இருக்குங்க. அது வந்து நாங்களும் ரொம்ப நாளா கோரிக்கை வைக்கிறாங்க, ஒருத்தரும் வந்து கண்டுக்க மாட்டேன்றாங்க. இங்க அத்தனை பள்ளிகள் இருக்கு, கல்லூரி இருக்கு, குழந்தைங்க இருக்காங்க, எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, அத்தனை பெரியவங்க இருக்காங்க. எல்லாத்துக்கும் இதுக்கு ஒரு விடிவு காலம் வரணுங்க. நைட்டு கதவு ஜன்னல் எல்லாம் சாத்தினாலும் இந்த வாசனை வந்து எங்களை சீரழிக்குது. குழந்தைங்க கூட சளியில துடிக்குதுங்க. இது எப்படி இருக்கும்? பெரியவங்க இருக்கீங்க, எத்தனை பேர் நல்லா போய் வீடு கட்டி வாழ்ந்தா போதாதுங்க. மக்கள் மக்கள் வந்து ஓட்டு கேக்குறீங்கல்ல, ஓட்டு கேட்டா மத்ததையும் பண்ணும்ல. தண்ணி பாருங்க, குழந்தைங்க நாங்க ஃபில்டர் வாட்டர் போட்டிருக்கோங்க, பரவாயில்ல. இந்த குடம் தண்ணி நிலத்தடி தண்ணி தான் குடிக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? அத்தனை மண்ணு, அது குழந்தை கூட குடிக்க முடியாதுங்க. நீங்க வந்து குடிச்சிருவீங்களா? யாரு ஹெட் வந்து குடிக்க சொல்லுங்க. வந்து பத்து நாள் இங்க இருக்க சொல்லுங்க. பத்து நாள் இருக்கட்டும், எப்படி இருக்க முடியும்னு பாக்கலாம். குடலை புடுங்கிட்டு வருது எங்களுக்கெல்லாம். ஆஹ் நாங்களாம் எப்படிங்க இருக்கிறது? யாருக்குமே மனசு இல்லையா? தயவு செஞ்சு பெரியாள் வந்து இதை பார்த்து சரி பண்ணுங்க. இல்லைன்னா நாங்க எவ்வளவு தூரம் வேணா போவோம், என்ன வேணா பண்ணுவோம். தயவு செஞ்சு இதை வந்து நீங்க மாத்தியே ஆகணும். இங்கேயும் மக்கள் இருக்காங்கன்னு தெரியணும் அவங்களுக்கு. கடைசி வந்து கிராமத்துல இருக்காங்களா மக்கள் இல்லைன்னு நினைக்க கூடாது. இது கிராமமும் கூட இல்லையே, ஒருத்தர் கண்டுக்க மாட்டேன்றீங்களே, எப்படி இப்படி இருக்கீங்க? ஓட்டு கேட்கும் போது உங்களுக்கு தெரியலையா? ஓட்டு கேட்க எங்களுக்கு நாத்தம் புடுங்கலையா? அப்ப ஒண்ணும் தெரியலையா? இப்ப என்ன பண்றது? எல்லாம் மாத்தியே ஆகணும். கடைசி வரை போராடுவோம். குப்பை கிடங்க மாத்தணும். யாரும் இல்லாத, யாருக்கும் பாதிப்பு இல்லாத இடத்துக்கு போகணும். மாத்திரம்ட்டு இன்னொரு மக்கள் இருக்கிற இடத்துல போய் வைக்க கூடாது. யாருக்கும் பாதிப்பு இருக்கக்கூடாது, அந்த அளவு போய் வைக்கணும் கவர்மெண்ட். நன்றி.
என் பேர் ஜோந்திகா. நான் ஸ்ரீராம் நகர்ல தான் இருக்கேன். எங்க வீட்டை விட்டு வெளியே வந்தாலும் ரொம்ப குப்பை நாத்தமா இருக்கு. வீட்டுல ஜன்னல் சாத்தினாலுமே குப்பை நாத்தமா இருக்கு. படிக்கும் போதும் உள்ள உட்காந்து படிக்கும் போது ரொம்ப குப்பை நாத்தமா இருக்கு. எங்க ஸ்கூல் இங்கதான் பக்கத்துல இருக்கு. அங்க போய் அங்க இருந்தாலும் ரொம்ப குப்பை நாத்தமா இருக்கு. வெளியே வந்தாலும் குப்பை நாத்தம் தான். ஸ்கூல்ல விளையாண்டு இருக்கும் போது குப்பை நாத்தம் தான் வருது. நிறைய குழந்தைங்களுக்கெல்லாம் ஆஸ்துமா வருதுன்னு சொல்றாங்க. அடிக்கடி சளி பிரச்சனை எல்லாம் வருது. எங்க பாட்டிக்கு எல்லாத்துக்கும் அடிக்கடி சளி பிரச்சனை எல்லாம் வருது. அதனால குப்பை கிடங்கு எடுக்கணுன்றக்காக நான் எங்க போராட்டத்துக்காக வந்தேன். அது சளி பிடிக்குது, அடிக்கடி சளி காய்ச்சல் அதெல்லாம் வருது. அதனால ரொம்ப முடியல. அதனால தான் நான் இங்க வந்திருக்கேன்.